Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, கோவக்காய் தாங்க. நான் பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கில் க்ரோ பேக் இல்லாமல் கொண்டாந்தப்ப வச்சேங்க. அது போய் பந்தலை பிடிச்சி கொடியாக ஓடி காய் கொடுத்ததுங்க. ஓரளவுக்கு தான் காய் கொடுத்தது, அந்த அளவுக்கு காய் கொடுத்ததுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வைக்கும் போதே நல்லா பெரிய க்ரோ பேக்கு, பெரிய லாங்காக இருக்கிற க்ரோ பேக்கு, இல்லை எயிட்டீன் டு ஃபிஃப்டீன் இன்ச்சு உள்ள க்ரோ பேக்கில் பெருசாக வைக்கணுங்க. நான் அது மாதிரி தான் இப்போ திருப்பி ரீபாட் பண்ணி மறுபடியும் வச்சு பாருங்கள், பந்தலுக்கு போய் காயே கொடுக்குதுங்க. இப்போ மூணு நாலு காய் வந்திருக்குதுங்க. அதனால் நீங்கள் மாடித்தோட்டத்தில் பந்தல் போடுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வைக்கக்கூடிய செடிகளினுடைய அளவை பொறுத்து தான் உங்களுக்கு காய் கொடுக்குங்க. அந்த க்ரோ பேக்கினுடைய அளவு பெரிய தொட்டியாக இருந்தது, பெரிய க்ரோ பேக்காக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு கொடி போய் நம்ம நிறையா ஈல்டு பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பெரிய பேக்காகவே வைங்க. வைக்கிறீங்க இப்போ வைக்கலாங்க. இந்த ஆடிப்பட்டம் சூப்பராக அருமையாக கொடி ஓடி நல்லா காய் கொடுக்கும்.